உண்மைதானே? விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. விவசாயம் பண்ணக்கூடிய விளைவிச்சு எடுக்கக்கூடிய பொருளை விளைவிச்சு எடுக்கிறதுக்கு ஆறு மாதம் ஒரு வருடம் கூட ஆகுது. ஆனா அதே பொருளை கொண்டு போய் நாம கொடுக்கும்போது ஐம்பது ரூபாய்க்கு தர்றியா, நூறு ரூபாய்க்கு தர்றியா, இருநூறு ரூபாய்க்கு தர்றியான்னு பேரம் பேசி நம்மகிட்ட வாங்குவாங்க. வாங்கிட்டு அதே பொருளை நம்ம கண்ணு முன்னால ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஒரு நிலையை நம்ம பார்த்துருக்கோம். இப்ப யார் உழைப்பு அதிகம் கொடுத்தது? நீங்க தான் சொல்லணும். உழைப்பு யார் அதிகம் கொடுத்தா?
விவசாயி.
விவசாயி உழைப்பு கொடுத்தாரு. ஆனா லாபம் அதிகமா சம்பாதிச்சது யாரு? அந்த டிஸ்ட்ரிபியூட்டர், அந்த இடைத்தரகர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா இடைத்தரகர்கள் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே உண்மையா? ஹலோ, நீங்க தான் சொல்லணும். இடைத்தரகர்கள் சொல்ற வார்த்தையெல்லாம் உண்மையா? இல்ல, நிறைய அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டீலர்ஷிப்பும் சரி, விளம்பரத்தை பண்றவங்களும் சரி, எல்லாருமே நிறைய என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அள்ளி விட்டுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா my life style மார்க்கெட்டிங்ல மட்டும் சொல்ல முடியும், உண்மையா சொன்னா மட்டும்தான் இங்க வளர முடியுன்றதுக்கு உதாரணமான நபர்கள் தான் இங்க இருக்கிற ஒவ்வொரு நபர்களுமே. உண்மையா சொன்னா மட்டும்தான் இங்க முன்னேற முடியும். என்ன காரணம்னா, இங்க இருக்கக்கூடிய ஹேர் ஆயில நீங்க யூஸ் பண்ணா ஹேர் லாஸ் ஆகாதுன்னு சொல்றோம். லாஸ் ஆச்சுன்னா வாங்குவீங்களா திரும்ப? ஹலோ, வாங்க மாட்டோம். நீங்க இங்க இருக்கக்கூடிய நைன்டி ஃபைவ் ப்ராடக்டை சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலே எப்பயுமே இளமையா இருக்கலாங்க, உங்களுடைய உருவம் என்ன ஆகாது, முதுமையான தோற்றம் வராது அப்படின்னு சொல்லி நைன்டி ஃபைவ் சாப்பிட சொல்றோம். வாங்கி சாப்பிடுறாங்க. நல்லா இல்லைன்னா திரும்ப வாங்குவாங்களா? ஹலோ, வாங்க மாட்டாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையை மட்டும்தான் இங்க சொல்ல முடியும். இங்க நிறைய பேர் சொன்னாங்க, கண்ணன் சார் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், இது மாதிரி நிறைய வருடங்கள், பல வருடங்கள் இந்த வியாபாரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. தவறான ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பா இந்த வியாபாரத்தை யாராலையும் தொடர்ந்து செய்ய முடியாது. உண்மையா பொய்யா? ஆனா இங்க ஏன் எல்லாரும் தொடர்ந்து செய்ய முடியுது அப்படின்னா, இங்க மறு முதலீடு அப்படின்றது கிடையவே கிடையாது. மறு முதலீடு என்ன இல்ல, இங்க கிடையாது. இன்னைக்கு நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்க, நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், அந்த விஷயம் இல்லை. ஆனா இங்க வெளியில இருக்கக்கூடிய எந்த தொழிலை எடுத்து பாருங்க, மறு முதலீடு அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டா மட்டும்தான் அவர் தொழிலை ரன் பண்ண முடியும். உண்மையா பொய்யா? உண்மைதானே? ஆனா இங்க மறு முதலீடு கிடையாது, மறுபடி மறுபடி உழைப்பு இருக்கு. அந்த உழைப்பையும் நீங்க மூணுல இருந்து அஞ்சு வருஷம் கொடுத்தா போதும். நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு உழைப்புமே மல்டிபிளா திரும்ப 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 உங்களுடைய உழைப்பு என்ன ஆயிட்டு இருக்கும், வளர ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்பின் நேரம் அதிகமாகும் போது உங்களுடைய வருமானம் உயரும் அப்படின்றத இங்க சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுடைய உழைப்பின் நேரத்தை எப்படி சார் அதிகப்படுத்துறது, எப்படி அதிகப்படுத்த முடியும்? இன்னைக்கு நீங்க எந்த வேலைக்கு போனாலும் எட்டுல இருந்து பத்து மணி நேரம் அதிகபட்சம் வேலை பார்க்கலாம், கரெக்டா?
பேசுனீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். எட்டுல இருந்து பத்து மணி நேரம் அதிகபட்சம் வேலை பார்க்கலாம். அதுக்கு மேல வேலை பார்க்கணும்னு ஆசை. எட்டுல இருந்து பத்து மணி நேரம் வேலை பார்த்தா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா அறுபதாயிரம் எண்பதாயிரம் வருமானம் வேணும்னா எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும்? பதினாறு மணி நேரம் வேலை பார்க்கணும். முடியுமா? வாய்ப்பு இல்லை. அப்படியே வேலை பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருந்தா கூட வேலை கொடுக்குறவர் உட்கார்ந்துருப்பாரா? உட்கார்ந்துருக்க மாட்டாரு. ஆனா இங்க நீங்க உங்களுடைய உழைப்பு நேரத்தை எப்படி அதிகரிக்க முடியும்னா, உங்களுடைய பிரான்ச் ஒன்னு பிரான்ச் டூல புதிய புதிய நபர்களை உருவாக்கி அவங்களுக்கு இந்த வியாபாரத்தோட நுட்பத்தை நீங்க சொல்லி கொடுக்கும் போது உங்களுடைய டீம்ல நண்பர்கள் நபர்களுடைய எண்ணிக்கை என்ன ஆகும்? அதிகமாகுது. ஒவ்வொரு நபர்களுடைய உழைப்பு அதிகமாகும் போது உங்களுடைய வருமானம் என்ன ஆகுது? படிப்படியா உயர ஆரம்பிக்குதுங்க. அதே வேலையை தான் இங்க நம்ம செய்ய போறோம். ஆனா இங்க என்ன இருக்கு? உழைப்புன்ற ஒரு விஷயம் இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுல எல்லாம் போய் சேர்ந்தாங்க அவங்க சும்மா உடம்பு உழைக்காம சம்பாதிச்சுட்டு வராங்கன்னு ஒரு சிலர் பேசுவாங்க. பாத்திருக்கீங்களா? அவங்க கொடுக்குற பொருளெல்லாம் விலை கூட இருக்கு சொல்றாங்களா? இங்க நீங்க வந்தவங்களே பொருளெல்லாம் வாங்கி பயன்படுத்திருப்பீங்க. பயன்படுத்தி நீங்களே நினைச்சீங்களா நினைக்கலையா? என்ன இங்க வேணும் விலை ரொம்ப ஜாஸ்தி சொல்றீங்க அப்படின்னு. ம், ஒண்ணும் இல்லைங்க. இங்க அதிகமா வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இருக்கும். தரம் இல்லாத ஒரு பொருளை கொடுத்து நீங்க இந்த விலைக்கு வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னா நீங்க வாங்குவீங்களா? ஹலோ, வாங்க மாட்டோம்ல. இப்ப நகை கடைக்கு போறீங்க, தங்கத்துல எத்தனை வெரைட்டி இருக்கு? தங்கத்துல எத்தனை வெரைட்டி இருக்கு? தங்கம் மாதிரியே இருக்கிற ஐம்பொன் ஒண்ணு இருக்கு, கரெக்டா? ஹலோ, அதையும் அணிந்துக்கலாம், அணிஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம், ஓகேயா? அதே இது பதினெட்டு கேரட்லயும் தங்கம் இருக்கு, அதுவும் தங்கம் தான். அதுக்கு பேர் என்னது? தங்கம் தான். இருபது கேரட்லயும் தங்கம் இருக்கு, இருபத்தி ரெண்டு கேரட்லயும் தங்கம் இருக்கு, இருபத்தி நாலு கேரட்லயும் தங்கம் இருக்கு. அப்போ தங்கத்தின் மதிப்பு அதனுடைய தரத்தை பொறுத்துதான் மாறுதே தவிர தங்கன்ற பேருக்காக இல்ல. கரெக்டா? இல்ல உண்மையா பொய்யா? உண்மைதானே. அப்ப ஒரு தரத்தை வச்சுதான் ஒரு ஒரு பொருளோட மதிப்பை என்ன பண்றாங்க? மதிப்பீடு செய்யறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் தரமானது அப்படின்றது இங்க நீங்க யார்ட்டையும் போய் கேட்க வேணாம். நீங்களே வாங்கி பயன்படுத்திட்டு நல்லா இருந்தா மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, நாலு பேருக்கு சொல்லுங்கன்றாங்க. சொல்லாம சொல்லக்கூடாதா? சொல்லலாம் இல்ல. எதுக்கெல்லாம் நம்ம இது வரைக்கும் சொல்லியிருக்கோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. எதுக்கெல்லாம் சொன்னோம்? நல்ல காலேஜை பத்தி சொன்னோம், நல்ல திரைப்படத்தை பத்தி சொன்னோம், நல்ல சீரியலை பத்தி பேசணும். சீரியலை பத்தி பேசணுமா பேசலையா? எந்த சீரியலை பத்தி பேசுனீங்க?
எது சார்? சித்தி. உங்களுக்கு பிடிச்சது அது, இவங்களுக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? ஏன்னா இருந்தாலும் பாக்கியலட்சுமி இப்படி பண்ணியிருக்க கூடாது, கொஞ்சம் இறங்கி போயிருக்கலாம். யோசிக்கிறோமா யோசிக்கல? இதை பத்தி பேசணுமா பேசலையா? இந்த வடிவேலு ஒரு படத்துல ஆட்டோல போய் ஆட்டோ ஓட்டிட்டு போவாரு, பின்னால இருந்தவங்க ஆத்தாடி அவன் இருந்தாலும் இப்படி செஞ்சிருக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு போறப்ப உண்மையிலேயே ஏதோ பிரச்சனை நடந்து வச்சுன்னு போவேன். கடைசியில பார்த்தா ஏன் மாமி என்ன நடந்துச்சுன்னா நான் என்ன சொல்லுவேன், சீரியல்லடா அதோட நுப்பாட்டிட்டாங்க, அதுக்கடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அதுக்குதான் வேகமா ஓடுது, ஏமா நான் உயிரை பணைய வச்சு வண்டியை ஓட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? இது காரணம் என்னன்னா, இது மாதிரியான தேவையற்ற விஷயத்த நம்முடைய பொன்னான நேரம்ன்றது நமக்கு தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வீணடிச்சிட்டு இருக்கீங்க. அந்த வீணடிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்தையும் my life style மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடிய பொருட்களை பத்தி உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட போய், அக்கா இந்த சோப்பை போட்டு குளிங்க, அழகா வர முடியாது, இருக்கிற அழகை பாதுகாத்துக்கலாம். ம் ஐயோ யார்கிட்டயும் போய் இந்த சோப்பை போட்டு குளிச்சேன்னா வெள்ளையாயிரம்னு மட்டும் சொல்லவே கூடாது. நாளைக்கு போயிட்டு கேட்கும் ஒரு வருஷம் கழிச்சு, நீ சொன்ன அதே ஸ்ட்ராபெரி சோப்பை தான் வருஷ கணக்குல போட்டு எங்க சிறப்பாகுன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஹலோ, கேட்பாங்கல்ல. அப்படி இருக்கக்கூடாதுங்க. இந்த சோப்பை போட்டா ஸ்கின் டிசீஸ் வராது, தோல் சம்பந்தமான பிரச்சனை வராது. அப்ப இந்த பொருளை வாங்கி பயன்படுத்துங்க. இதயம் சம்பந்தமான பிரச்சனைக்கு நம்ம கிட்ட வெல்கார்ட்ன்ற ப்ராடக்ட் இருக்கு. குடல் சம்பந்தமான பிரச்சனைக்கு நம்ம கிட்ட இம்யூனோ த்ரீ பிளஸ்ன்ற ப்ராடக்ட் இருக்கு. லிவர் சம்பந்தமான பிரச்சனைக்கு லிவர் கைன் இருக்கு. இந்த மாதிரி பொருட்களை பத்தி அவங்கள்ட்ட விளக்கமா சொல்லி இந்த பொருளை அவங்கள பயன்படுத்த வச்சு அவங்களுக்கு அந்த உடல் ரீதியான பிரச்சனையை நீங்க சரி பண்ணி கொடுத்தா அவங்க நீங்க சொல்ல வேணாம், அவங்களே இதை பத்தி என்ன பண்ணிடுவாங்க, சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி சொன்னதுனால தாங்க நாங்க இன்னைக்கு இங்க உங்க முன்னால பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் விஷயம். நீங்க கம்பெனில இருந்து வந்தாலும் கிடையாது. நாங்க கம்பெனில இருந்து ஓ ஒரு வேளை இந்த கோட்டு போட்ட பூரா கம்பெனி ஏதாவது பணம் கொடுத்து போய் பேசிடுவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குமா அப்படின்னு எல்லாம் தயவு செய்து யாரும் நினைச்சிடாதீங்க. தனசேகர் சார் வேற கொஞ்சம் கோ வேகமா வேற பேசினாரா, உடனே அவருக்கு கொஞ்சம் கூட கொடுத்துட்டு போகலாம்னு நினைக்காதீங்க. யாருக்கும் இங்க பணம் கொடுத்தாலும் கம்பெனி என்ன பண்றது இல்ல, பேச சொல்றது இல்ல. உழைப்புக்கேற்ற வருமானத்தை வாங்குறாங்க, உழைப்புக்கேற்ற வருமானத்தை வாங்குறாங்க. வாங்கிய வருமானம் நான் வாங்கியிருக்கேன், என் கூட வந்தா உங்களையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு நாங்க இருக்கோன்றதுக்கு ஒரு சாட்சி தான் இவங்க எல்லாரும். ஒரு சாட்சி, எவிடன்ஸ். நாங்க வருமானம் வாங்கியிருக்கோன்றதுக்கு எவிடன்ஸ், ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நாங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். கம்பெனில இருந்தாலும் என்ன பண்ணல வரல, நாங்களும் உங்களை மாதிரி ஒரு நாள் இங்க உட்கார்ந்து ஆத்தாடி இவங்க மாதிரி எல்லாம் நம்மளால பேச முடியுமாடா, பயங்கரமா பேசுறாங்கடா, கோட்டெல்லாம் போட்டிருக்காங்களே, இது மாதிரிலாம் கோட்டு வாங்க முடியுமா அப்படின்னு நாங்க யோசிச்ச நபர்கள் தான்.
உண்மையிலே நீங்க நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்களோ இதை விட கீழ்த்தரமான மனநிலையில இருந்தோம். இப்படி எல்லாம் கோட்டு போட்டு பேச முடியுமா, இது மாதிரி எல்லாம் பேச முடியுமான்னு. அதே நபரை உன்னால பேச முடியாதுப்பா, அதை விட நீ சூப்பரா பேச முடியும்னு உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து உன்னால முடியுன்ற அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அறிவையும் இந்த வியாபாரத்துக்கான அறிவையும் சொல்லி கொடுத்து வளர்த்து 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 என்ன பண்ணிருக்காங்க, இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம். நாங்க கம்பெனில இருந்து வந்தாலும் கிடையாது. ஏன்னா இந்த business வாய்ப்புக்கு வரும்போது வரும்போது இங்க இப்ப மேக்சிமம் நினைச்சிருப்பீங்க, அப்ப இவங்கெல்லாம் கோட்டு போட்டவங்களாம் பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க போல அப்படின்னு, ம் பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்களோ அப்படின்னு எல்லாம் யோசிக்க தோணும். அது எல்லாருக்குமே தோணும். அப்படிலாம் தயவு செய்து யாரும் கணக்கு போட்டுறாதீங்க. அனுபவம் இருக்கே தவிர படிப்புன்றது ஒரு விஷயமே கிடையாதுங்க. படிப்புன்றது பெரிய விஷயமே கிடையாது. ஏன் இந்த இந்த அளவுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த business வாய்ப்புக்கு வர்றதுக்கு முன்னால ஒரு எட்டாவது வரைக்கும் படிச்ச நபர் நான். இப்போ அவ்வளவுதான் படிச்சிருக்கேன், அதுக்கு மேல படிக்கல. ஆனா அதை விட ஒரு பெரிய படிப்பு படிச்சிருக்கேன். என்ன படிப்பு தெரியுமா? மனிதர்களை படிக்கிற படிப்பு. மனிதர்களை படிக்கிற படிப்பு. எம்ஏ படிச்சவரை நான் படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சவரை நான் படிச்சிருக்கேன், பிஎட் படிச்சவரை நான் படிச்சிருக்கேன், பிபிஏ படிச்சவரை நான் படிச்சிருக்கேன், எம்பிஏ படிச்சவரை நான் படிச்சிருக்கேன். அப்போ இந்த நபர்களுடைய படிப்பு எல்லாத்தையும் சேர்த்து நான் படிச்சா இந்த படிப்பெல்லாம் யாருடைய படிப்பு? இந்த படிப்பு பூரா யாருடைய படிப்பு? என்னுடைய படிப்புங்க. இன்னைக்கு நான் அதை கம்பீரமா சொல்லுவேன். உலகத்திலேயே மிகப்பெரிய படிப்பு எதுனா மனிதர்களை படிக்கிறது. அந்த படிப்பை படிச்சா my life ஸ்டைல நீங்க கோடீஸ்வரன் ஆயிடலாங்க. மனிதர்களை படிச்சா my life ஸ்டைல என்ன பண்ண முடியும்? கோடீஸ்வரர்களா மாற முடியும். அந்த மாதிரி மாத்தின என்னுடைய குருநாதர், என்னுடைய வழிகாட்டி, எனக்கு நான் ஒவ்வொரு நாளும் கடவுளா பார்க்கக்கூடிய நபர், கம்பெனியுடைய W T C and gold executive leader, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது குருநாதர் திரு சி பூமிநாதன் சாருக்கு இந்த நேரத்துல மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சார் தான் எனக்கு இந்த வியாபார வாய்ப்பை கொடுத்தவர். அவர் எம்ஏ எம்ஃபில் படிச்சவர், நான் எட்டாவது படிச்சவர். கொஞ்சம் சம்பந்தம் இருக்கான்னு பாருங்களேன். எம்ஏ எம்ஃபில் எட்டாவது சம்பந்தம் இருக்கா? ஆனா அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம், நம்மளை விட வயதுல மூத்தவர் இவரு, இவர்கிட்ட சொன்னா கேட்பாரா கேட்க மாட்டாரான்னு நினைக்கல. நீங்க எல்லாம் தயங்கி தயங்கி நிப்பீங்க, நம்மளோட வயசுல மூத்தவனா இருக்கேன்னா இவர்கிட்ட சொன்னா கேட்பானா கேட்க மாட்டாரான்னு. அவர் யோசிக்கவே இல்லை. என்கிட்ட வந்து இந்த வியாபாரத்தை சொன்னாரு, ஆனா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னே கேட்டு பாருங்கன்னாரு. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க தம்பின்னு? எம்ஏ எம்ஃபில், நான் எட்டாவது தம்பின்னு. அப்ப எட்டாவது படிச்ச என்னால நீங்க பேசுற மாதிரி எனக்கு வருமா தம்பி அப்படின்னு சொல்லி நான் கேட்டப்ப அவர் சொன்னாரு, அண்ணே தமிழ் பேச்ச நம்ம என்ன பண்ணல, பிறக்கும் போதே படிச்சுக்கிட்டு வரல, பிறர் பேசுறத கேட்டோம், அது மாதிரி திரும்ப திரும்ப பேசணும். இன்னைக்கு என்ன பண்றோம், நம்ம வாட்டி பேசிட்டு இருக்கோம். இதே மாதிரிதான் my life style வியாபார வாய்ப்பை நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்ச நாள் என் கூட டிராவல் பண்ணுங்க, நான் சொல்ற விஷயத்த அப்படியே கொஞ்சம் ஏத்துக்கங்க. அடுத்து என்னை விட நீங்க திறமைசாலி என்ன பண்ண முடியும், மாற முடியும்னு. அதுக்கு என் கூட ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க, ஒரு மூணு வருஷம் ஒத்துழைப்பு கொடுங்கன்னாரு. நான் அவர்கிட்ட கேட்ட விஷயம், எம்ஏ எம்ஃபில் படிச்ச ஒருத்தர் இந்த வியாபாரத்தை உயிர் மூச்சா செய்யறாருன்னா எட்டாவது படிச்ச நம்ம ஏன் யோசிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், முடிவு எடுத்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணா அந்த டைம்ல நான் வந்து ஒரு பதிமூணு வருஷம் மைக் செட் கம்பெனில மைக் செட் ஆப்ரேட்டரா வேலை பார்த்த டைம்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நடக்க முடியாம வீட்டுல இருந்த டைம், அந்த டைம் அந்த டைம்ல தான் எனக்கு இந்த பொண்ணான வாய்ப்பை சார் வந்து கொடுத்தாரு. கொடுக்கும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், தம்பி இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல நான் நடக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் நான் வேணா business பண்றேன் அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, அண்ணே நீங்க ஆரம்பிச்சு வைங்க, ஆரம்பிச்சுட்டு என் கூட கொஞ்ச நாள் டிராவல் பண்ணுங்கன்னு ஐடி போட்டு ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்கு மேலாச்சு நான் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவர் சொல்றதை கேட்டு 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 பண்ண ஆரம்பிச்சோட விளைவு இன்னைக்கு கம்பெனில என்டிசி அண்ட் கோல்டு எக்ஸிக்யூட்டிவ்ன்ற ஒரு ஸ்டார் ரேங்க்ல இன்னைக்கு டிராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன மாத்திருக்கிறாரு. ஒரு சாதாரணமான ஒரு நபரை இன்னைக்கு வரைக்கும் எங்க ஊர்ல நெட்வொர்க்ன்றது கிடையாது. எங்க ஊர்ல நெட்வொர்க்ன்றது கிடையாது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல மேல ஒன்னாரி இருப்புன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம். இன்னைக்கு வரைக்கும் எங்க ஊர்ல டவர் கிடையாது. அங்க போயிட்டா போன் என்ன ஆகாது, நீங்க எத்தனை லட்சம் ரூபாய்க்கு போன் வாங்கினாலும் வேலை செய்யாது. நான் ஐபோன் தான் வச்சிருக்கேன். ஐபோனே வச்சிருந்தாலும் அங்க வீட்டுல போனோம்னு என்ன பண்ணிடுவோம், அப்பா தூக்கி போடுறா அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம் வீட்டுல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்த நபர் வாழ்க்கையில முன்னேறன்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும் இருந்தது. அதற்கான வாய்ப்பு மைலேஜ்ன்ற வாய்ப்பு கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்பை இதுதான் கடவுள் கொடுத்த கடைசி வாய்ப்புன்னு என்ன பண்ணேன், முடிவு பண்ணி இந்த வியாபாரத்தை செய்யணும்னு முடிவு பண்ணேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்தது, அதுக்காக நான் ப்ராடக்ட் எடுத்தேன். எடுத்து சரி பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா டிராவல் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு என் கூட பத்துக்கும் மேற்பட்ட நபர்களை கோட்டு போட்டு business பண்ணக்கூடிய நபரா மாத்திருக்கேன். அதை தாண்டி ரெண்டு நபர்கள் ஆர்டிசின்ற ரேங்க்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு நபர்களுக்கு மேல சொந்த கார் ஓனரா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வியாபார வாய்ப்புல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இதை தாண்டி ஃபாரின் டூரு ஃபாரின் டூர் போகணும்னு எனக்கெல்லாம் ஆசை. இங்க எவ்வளவு பேருக்கு வெளிநாடெல்லாம் போகணும்னு ஆசை இருக்கு? புதுசா வந்தவங்க சொல்லுங்க. எல்லாருக்குமே ஆசை இருக்குல்ல? எல்லாருக்குமே ஆசை இருக்குல்ல? இப்ப நிறைய பேருக்கு தோணும், இங்க புதுசா வந்தவங்களே அட அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லப்பா அப்படின்னு. அது மாதிரிதான் நானும் இருந்தேன். ஆனா ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த டைம்ல கம்பெனி தாய்லாந்து போறதுக்கான வாய்ப்பு கொடுத்தது. அதுல பாத்தீங்கன்னாக்க மூன்று முறை தாய்லாந்து டூர் போயிருக்கேன். கம்பெனி மூலமா மூன்று முறை தாய்லாந்து டூர் போயிருக்கேன். இரண்டு முறை மலேசியா போயிருக்கேன். ஒரு முறை சிங்கப்பூர் போயிருக்கேன். உலகத்திலே மிகப்பெரிய சொகுசு கப்பல் ராயல் கேரிபியன் குரூஸ் அப்படின்ற கப்பல். அந்த கப்பல்ல அஞ்சு நாள் பயணம் பண்ணுவதற்கான வாய்ப்பு மைலேஜ் வியாபார வாய்ப்பை எடுத்ததுனால கிடைச்ச வாய்ப்பு. இப்படிப்பட்ட வாய்ப்பு உலகத்துல வேற எங்கேயாவது இருந்தா சொல்லுங்க, நான் கூட வர்றேன். ம், வாய்ப்பு இருக்கா? ஹலோ, இல்ல இல்ல. அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். ஒரு எட்டாம் வகுப்பு படிச்ச நபர் ஒரு பத்து வருடம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்கன்னு வைங்க. அதிகபட்சம் ஒரு மாதம் எவ்வளவு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? பத்து வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, புதுசா வந்தவங்க சொல்லுங்க.
சம்பளத்தை சொல்லுங்க.
சார், எட்டாவது படிச்சவருக்கு வேலை என்ன வேலை கிடைக்கும், எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க?
என்ன ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்க.
பத்து வருஷம் அனுபவம்.
எவ்வளவு கிடைக்கும்?
ஒரு இருபதாயிரம் கிடைக்கும் சார்.
பத்து வருஷத்துக்கு அப்புறம் இருபதாயிரம் கிடைக்கும்.
இருபதாயிரம் கிடைக்கும்.
கரெக்ட் தானே?
ஆமாம் சார்.
இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் கேட்கிறேன். அதை விட பத்து மடங்கு உயர்வா இருந்தா இந்த வியாபாரத்தை நீங்க செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம்ல. இன்னைக்கு நான் சொல்லுவேன், மைலேஜ் வியாபார வாய்ப்பு ஆரம்பிச்சு ஒன்பது வருடம் முடிஞ்சாச்சு. முடிஞ்சு திரும்பி பார்க்கும்போது எட்டாவது படிச்ச என்னுடைய போன ஒரு வருட வருமானம் பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா என்னுடைய போன ஒரு வருட இன்கம்ங்க. பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய். கவர்மெண்ட்டுக்கு வருமான வரி மட்டும் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு டிடிஎஸ் மட்டும் பே பண்ணிருக்கேன். வேற எந்த துறையினால முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதாரணமான நபர்களை திறமசாலியா மாத்தி தான் கூட வந்தவர்களையும் திறமசாலியா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கான தொடக்கம் தான் பத்தொன்பதாம் தேதி நடக்க போற ப்ரோக்ராம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது வரைக்கும் இந்த வியாபாரத்தை யார் வேணாலும் செய்யலான்ற ஒரு நிலை மாறி இன்னைக்கு ஆல்ரெடி ஸ்கில் இந்தியா எக்ஸாம் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க கம்பெனில இருந்து. ஸ்கில் இந்தியா எக்ஸாம் எழுதி நாங்களாம் பாஸ் பண்ணிருக்கேன், ஏ கிரேட்ல பாஸ் பண்ணிருக்கேன். அதே போல வெகு விரைவில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறமா ஒரு டைரக்ட் செல்லிங் business பண்ணணும் அப்படின்னா அதற்கான எக்ஸாமினேஷன் எழுதி அதுல பாஸ் மார்க் வாங்கினா மட்டும்தாங்க business ஆரம்பிக்க முடியுன்ற ஒரு நிலை வரப்போகுது வரப்போகுது. நம்ம எல்லாரும் யதார்த்தமா பார்த்துட்டு இருப்போம், ஆள் சேர்க்கிற வேலை தானே அப்படின்னு. இனி ஆள் சேர்க்கிற வேலை இல்லைங்க, ஒரு நபரை உருவாக்குற வேலை நீங்க நடக்க போறது. ஒரு நபரை உருவாக்குற வேலை. இந்த வேலைக்கு நம்மளை உட்படுத்திக்கிறதுக்கு யாரெல்லாம் தயாரா இருக்கீங்களோ அந்த ஒவ்வொரு நபர்களும் இந்த வியாபார வாய்ப்புல கோடீஸ்வரனா மாற முடியும். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நூறு இல்ல ஆயிரம் மடங்கு சொல்ல முடியும். Company guaranteed, guaranteed company My Lifestyle Marketing Global Private Limited. இந்தியால மட்டும் இல்ல, ஏசியாலே நம்பர் ஒன் அப்படின்ற இடத்துக்கு வரப்போறாங்க. வெகு விரைவில் வெகு விரைவில் வேர்ல்டுல நம்பர் ஒன் அப்படின்ற இடத்தை அடைய போற இந்தியன் கம்பெனி அப்படின்னா நம்மளோட My Lifestyle Marketing Global Private Limited company. இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு கம்பெனியோடைய சப்போர்ட் இன்னைக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, எவ்ரி ஒன் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அந்த சப்போர்ட் கம்பெனி மூலம் கிடைச்சிட்டு இருக்கு. இதை ஒவ்வொரு நபர்களும் என்ன பண்ணுங்க, சரியா பயன்படுத்துங்க. எல்லா வாய்ப்புகளையும் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்பவர்களே புத்திசாலின்றாங்க. வாய்ப்புகளை வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தா அதிர்ஷ்டசாலி, வாய்ப்புகளை நீங்க தேடி போனா புத்திசாலி. வாய்ப்புகள் வந்தும் அதை பயன்படுத்தாம இருந்தோம் அப்படின்னா நம்ம ஏமாளின்றாங்க. ம் ஏமாளின்றாங்க. நம்ம ஏமாளியா இருக்கக்கூடாதுங்க. வாழ்க்கையில எப்பவும் வெற்றியாளரா இருக்கணும். அப்படி வெற்றியாளரா மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்துங்க. சாப்பாட்டுக்காக உழைப்பவன் தரித்திரன், சாப்பாட்டிற்காக உழைப்பவன் தரித்திரன், சம்பளத்திற்காக உழைப்பவன் சாமானியன், சரித்திரத்திற்காக உழைப்பவன் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவு பண்ணிக்கிறோம். Wish you all the best. வாழ்த்துக்கள். Thank you.